தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நான் தமிழகத்தில் வாழ்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு சென்ட்டுங்க. இது ஒரு புஞ்சை ரெட் சாயிலுங்க. இது வந்து ஒரு லேஅவுட் வழிங்க. இருபத்தி நாலு அடி வழி வந்து நம்ம சைட்டில் வந்து ரீச் ஆகுதுங்க. இதாங்க ஃப்ரண்டேஜ், சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இது இருபத்தி நாலு அடி வந்து நம்ம சைட்டில் வந்து ச ஜாயிண்ட் ஆகுதுங்க. வழி வந்து டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட் இது பாருங்கள். புஞ்ச இடம், மண் பாருங்கள். பியூர் ரெட் சாயிலுங்க. இது ஒரு அருமையான சைட்டு, பியூர் ரெட் சாயிலு. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குதுங்க, பெண்டு கிண்டு கிடையாதுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. மொத்தம் முப்பத்தி நாலு சென்ட்டுங்க. இடம் பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். ஸ்கொயராக தான் இருக்குது, புஞ்ச ரெட் சாயிலு. இதில் தர்பூசணி வந்து பயிரிட்டிருக்காங்க. இது சிங்கிள் ஓனரு, டாக்குமெண்ட் வந்து கிளியரன்ஸாக இருக்குதுங்க. இருபத்தி நாலு அடி டிடிசிபி லேஅவுட் வழிங்க இது. நம்ம மெயின் ரோடு வந்து நம்ம சைட்லேருந்து ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நூறு அடியில் நம்ம உத்திரமேரூர் டு வழுவூர் வந்தவாசி போகிற மெயின் ரோட்லேருந்து நூறு அடி தாங்க நமக்கு சைட்டு. இது புஞ்சை ரெட் சாயிலு. மொத்தம் முப்பத்தி நாலு சென்ட்டு. மொத்தமாக வந்து ஃபிக்ஸடாக சொல்கிறாங்க, பதினோரு லட்ச ரூபா சொல்கிறாரு. இந்த முப்பத்தி நாலு சென்ட் வந்து பதினோரு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது, வழி பிரச்சனை கிடையாது, சிங்கிள் ஓனருங்க. இந்த முப்பத்தி நாலு சென்ட் வந்து பதினோரு லட்சம் சொல்கிறாருங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். நம்ம சைட்லேருந்து வந்தவாசி பத்து கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் வந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எண்பது கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு நாற்பது கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் ஒரு நாற்பது கிலோமீட்டர் வருங்க. மேல்மருவத்தூர் ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும். இது புஞ்சை ரெட் சாயிலு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு நல்ல தரமான சைட்டு, வழி பிரச்சனை கிடையாது. முப்பத்தி நாலு சென்டில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு அருமையான சைட்டு. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க, சிங்கிள் ஓனருங்க. ஃபுல்லாகவே தர்பூசணி தான் பயிரிட்டு இருக்காங்க. முப்பத்தி நாலு சென்ட்டுங்க. ஃபிக்ஸடாக வந்து பதினோரு லட்ச ரூபா சொல்கிறாரு. எனக்கு கால் பண்ணுங்கள், கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. நம்ம சைட்டில் சைட்லேருந்து மெயின் ரோடு வந்து நூறு நூறு அடி தாங்க. இந்த சைட்லேருந்து நூறு அடி தான் நமக்கு மெயின் ரோடு. நம்ம சைட்டை சுற்றி ஃபுல்லாகவே விவசாயம் தான் பண்ணின்னு இருக்கிறாங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டுப்பூச்சி வளர்க்குறதெல்லாம் பண்ணுறாங்க. பஸ்ஸு போகுது பாருங்க, அதான் மெயின் ரோடு. ஒரு பஸ்ஸு போச்சு பாருங்கள், அதான் மெயின் ரோடு. ஒரு அருமையான சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. அது ஒரு லாரி டூ வீலர்லாம் போகுது பாருங்கள், அதாங்க மெயின் ரோடு. பதினோரு லட்ச ரூபாங்க ஃபிக்ஸட் ரேட்டு. எனக்கு கால் பண்ணு, கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க எம் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.